ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க யூனிட் 2 தான் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம யூனிட் 2வில் வந்து பார்த்தோன்னா எரிக்சனோட அந்த சோசியல் ஸ்டேஜஸ் வந்து பார்த்து முடிச்சிட்டோம். அப்புறம் பியாஜாவோட அறிதிறன் வளர்ச்சி பார்த்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறது மோரல் டெவலப்மெண்ட் ஆஃப் கோல்பர்க். ஓகேங்களா? அதாவது கோல்பர்க்கோட ஒழுக்க படிநிலைகள் தான் வந்து என்ன பண்ண போகிறோம் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, கோல்பர்க்கோட அந்த ஒழுக்க படிநிலையில் கோல்பர்க் என்பவர் நல்லொழுக்க வளர்ச்சியானது குழந்தை பருவத்திலிருந்தே தொடங்கி விடுகிறது. ஸோ கோல்பர்க் என்ன சொல்றாருன்னா நல்லொழுக்க வளர்ச்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பருவத்திலிருந்தே வந்து ஸ்டார்ட் ஆயிடுது அப்படின்னு சொல்றாருங்க. ஆமாம், எல்லாருக்குமே வந்து அந்த குழந்தை பருவத்திலிருந்தே வந்து பார்த்தா அந்த ஒழுக்க வளர்ச்சி வந்து கொஞ்சமாக வந்து ஆரம்பிக்கும். 12 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் தங்களோடு உணர்ச்சிகள் மற்றும் தேவைகள் போன்றவற்றின் அடிப்படையில் பிறவரது நடத்தைகளை மதிப்பிடுவார். ஆமாங்க. ஸோ 12 வயசுக்கு முன்ன இருக்கிற குழந்தைகளை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு என்ன தேவைப்படுது, அதுக்காக தேவையானதை வாங்கி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனோட உணர்ச்சிகளை வந்து யார் மதிப்பளிக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்களை வச்சுதான் என்ன பண்ணும், அது வந்து அது நெருக்கத்தை காட்டுறது, அவங்க சொல்றதை கேட்கறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து என்ன பண்ணும், நடக்கக்கூடியதா வந்து இருக்கும். ஓகேங்களா? இதே 12 வயதுக்கு மேற்பட்ட நிலையில் சமரச போக்கு, மன்னிக்கும் பண்பு அதிக அளவில் காணப்படும். ஸோ ஒரு 12 வயசு விட தாண்டிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து வரும் 6th 6ஆம் வகுப்பு படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு சமரச போக்கு, ஸோ விட்டு கொடுக்குற தன்மையாக இருக்கட்டும், ஸோ மன்னிக்கிற தன்மையாக இருக்கட்டும், ஓகேங்களா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க கிட்ட என்ன இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டெவலப் ஆயிருக்கும். ஸோ அதனால வந்து அப்போ பாருங்க அந்த ஒழுக்க வளர்ச்சி வந்து எப்படி மாறுது அப்படின்றது. 12 வயதுக்கு முன்ன வரலும் ஒரு மாதிரி இருக்காங்க, 12 வயதுக்கு மேலே வந்து ஒரு மாதிரி என்ன பண்றாங்க, நடந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எடுத்துக்காட்டாக இறக்கும் தருவாயில் தன் மனைவிக்கான மருந்தை வாங்க முடியாத ஒருவன் அதை திருடலாமா, இது போன்ற பிரச்சனைகளுக்கு குழந்தையிடமிருந்து பெற்ற பதில்களை வைத்து நல்லொழுக்க வளர்ச்சியில் 6 நிலைகளை கூறியுள்ளார். சூப்பருங்க. ஓகேங்களா? ஸோ என்ன பண்றாரு, தன்னோட மனைவி ஒரு குழந்தைய உட்கார வச்சுட்டு அதுகிட்ட கேள்வி கேட்கறாங்க. ஒருத்தர் வந்து அவரோட மனைவிக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஓகேங்களா, ஸோ மருந்து வாங்க அவர்கிட்ட பைசா இல்லை, அதனால வாங்க முடியாத சூழ்நிலை வந்து அதை அவர் வந்து திருடலாமா அப்படின்னு கேட்குறப்போ அந்த குழந்தைங்க அதுக்கு என்ன பதில் சொல்லுதுன்றதை வச்சு என்ன பண்றாரு, 6 நிலைகளா வந்து இதை வந்து பிரிக்கிறாருங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் கோல்பர்க்கோட அந்த படிநிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், சொல்றோம். ஒவ்வொன்றிலும் இரு பகுதிகளை கொண்டிருக்கும். இதுனா ஒவ்வொன்றிலும் இரு பகுதிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ இந்த 3 படிநிலைகள்ல வந்து பார்த்தோன்னா இதுல 2 நிலை இருக்கும், இதுல 2 நிலை இருக்கும், இதுல 2 நிலை இருக்கும். இதுதான் வந்து 6 நிலைகளா வந்து அவர் என்ன பண்றாரு, குறிப்பிடுறாரு. ஸோ படிநிலைகள் மொத்தம் 3, அதுல 2 2 நிலைகளா வந்து மொத்தம் 6 நிலைகள் வந்து காணப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம முதல்ல பார்த்தா போல, ஸோ இப்போ குழந்தை பருவத்திலிருந்தே நல்லொழுக்க வளர்ச்சி வளர்ந்துடுது.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா 12 வயதுக்கு முன்னே ஒரு மாதிரி நடந்துருக்காங்க, 12 வயதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சமரச போக்கு மன்னிக்கும் பண்புலாம் காணப்படும் சொல்றாரு. ஸோ குழந்தைகளை உட்கார வச்சு ஒரு நேர்முக தேர்வு நடத்துறாரு. அங்க கேள்வி கேட்கறது மூலமா அந்த குழந்தைகள் அதுக்கு எப்படி வந்து பதில் சொல்லுதுன்றதை வச்சு ஒரு 6 நிலைகள் வந்து கூறியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றும் 2 பகுதியில் கொண்டதாக காணப்படும். ஸோ முதல்ல நம்ம பார்க்க போகிறது படிநிலைகள் வந்து 3 படிநிலைகள். இது தனியாக கேட்கறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மரபுக்கு முற்பட்ட ஒழுக்க நிலை. முதல்ல என்ன சொல்றாங்கன்னா மரபுக்கு முற்பட்ட ஒழுக்க நிலைன்னு சொல்லப்படுது. அடுத்து மரபுக்கான ஒழுக்க நிலை, அந்த மரபு ஒழுக்க நிலைன்னு சொல்லப்படுது. அடுத்து மரபுக்கு பிந்தைய ஒழுக்க நிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. மூணா பிரிக்கிறாரு. இதுல இந்த ஏஜ் ரொம்ப முக்கியம். ஸோ 4 முதல் 10 வயது வரை வந்து பார்த்தீங்கன்னா மரபுக்கு முந்தைய ஒழுக்க நிலை பகுதியில் இருக்காங்க. 10ல இருந்து 13 வயது வரலும் மரபு ஒழுக்க நிலையிலே வந்து இருக்காங்க. 13 வயது மேல தாண்டிட்டாங்க அப்படின்னா மரபுக்கு பிந்தைய ஒழுக்க நிலை ஸ்டேஜுக்கு வந்து அவங்க வந்து போயிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இதான் அவர் வந்து ஒரு 3 ஸ்டேஜஸாக வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதுல ஒரு ரெண்டு ரெண்டு நிலைகள் இருக்கு. அதை பத்தி நம்ம ஃபுல்லாக பண்ணும்போது எக்ஸ்பிளனேஷன் வந்து பார்ப்போம். ஓகேங்களா? இது நல்லா பார்த்துக்கோங்க. அந்த வயசோட வந்து பார்த்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மரபுக்கு முற்பட்ட நிலை. ஸோ மரபுக்கு முற்பட்ட நிலை அப்படின்னா ப்ரீ கன்வென்ஷனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்றாரு. அது என்னன்னு சொல்றாரு? ப்ரீ கன்வென்ஷனல் ஸ்டேஜ் அப்படின்னு வந்து சொல்றாரு. 4 முதல் 10 வயது வரை. ஓகே, நம்ம அங்கேயே பார்த்துட்டோம். இருந்தாலும் அது உங்களுக்கு மெமரி ஆகணுன்றதால நான் திருப்பி கொடுத்துருக்கேன். ஸோ 4 வயதுல இருந்து 10 வயது வரை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எந்த நிலையில இருப்பாங்கன்னா மரபுக்கு முற்பட்ட நிலை, ப்ரீ கன்வென்ஷனல் ஸ்டேஜில் தான் வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வயதை பொறுத்தவரையிலும் நல்லவை எவை தீயவை எவை என தீர்மானிக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து இதெல்லாம் நம்ம நல்லது, இதெல்லாம் பண்ணலாம், இதெல்லாம் வந்து கெட்டது, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றது மட்டும்தான் அந்த வயதுல வந்து அவங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கும். ஸோ அதனால சிலதெல்லாம் என்ன பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. சிலதெல்லாம் வந்து இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற மனநிலையில தான் வந்து அவங்க வந்து இருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, நடந்துப்பாங்க. அதுல 2 ஸ்டேஜஸ் இருக்கு. ஒன்று பாருங்க, நிலை 1 தண்டனை மற்றும் கீழ்ப்படிதல். ஸோ அந்த 4ல இருந்து 10 வயது வரலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த தப்புலாம் நம்மளுக்கு செஞ்சா என்ன கிடைக்கும், தண்டனை கிடைக்கும், அம்மா அடிச்சிருவாங்க, அப்பா அடிச்சிருவாங்க, டீச்சர் வந்து நம்மளை வந்து என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாங்க. அப்ப இந்த மாதிரி நம்ம தவறுகள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒழுக்கத்தை கடைபிடிப்பாங்க. அப்ப நிலை 1ல தண்டனை மற்றும் கீழ்ப்படிதலுக்கு பயந்து ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறது வந்து வரக்கூடியதா இருக்கும். அடுத்து நிலை 2ல கொள்கை சார்ந்த செயல்முறைகள். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியங்க. மூத்தோர்கள் சொற்படி நெறிமுறைகளை கடைபிடித்தல். ஸோ இப்போ ஒரு அப்பாவோ அம்மாவோ வீட்டை உட்காந்து நீ வந்து குட் பாயா இருக்கணும், நீ வந்து அடுத்தவங்க பொருளை திருடக்கூடாது, அடுத்தவங்க கிட்ட வந்து பொய் சொல்லக்கூடாது, இப்படிதான் இருக்கணும், ஒழுக்கமா நடந்துக்கணும், மரியாதை தரணும், இந்த மாதிரி விஷயங்களை வந்து அடுத்தவங்க வந்து சொல்லித்தர அந்த விஷயங்களை பொறுத்து அவங்களோட நிலைகள் வந்து மாறுபட்டு அதுக்கேற்றவங்க அந்த ஒழுக்கத்தை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. இது எல்லாமே எங்க நடக்குதுன்னா அந்த மரபுக்கு முற்பட்ட நிலையில 4 to 10 வயதுல 2 நிலையில நடக்குது. இது வந்து செகண்ட் ஸ்டேஜ். ஓகேங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல தண்டனை மற்றும் கீழ்ப்படிதலுக்கு பயந்து ஒழுக்கத்தை ஃபாலோ பண்றாங்க. ரெண்டாவது ஸ்டேஜ்ல கொள்கை சார்ந்த செயல்முறைகள், அதாவது மூத்தவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை பயன்படுத்தி அது மூலமா ஒழுக்கத்தை வந்து ஃபாலோ பண்றாங்க. ஓகேங்களா? அப்ப இது ரெண்டுமே வயது மரபுக்கு முற்பட்ட நிலை. அடுத்து நம்ம பார்க்க போறது மரபு பண்புகளில் ஒழுக்க நிலை, அதாவது கன்வென்ஷனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஃப்ரீ கன்வென்ஷனல் ஸ்டேஜ் பார்த்தோம். இது வந்து கன்வென்ஷனல் ஸ்டேஜ், அதாவது 10ல இருந்து 13 வயது வரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரபு பண்புகள்ல ஒழுக்க நிலை தான் வந்து காணப்படக்கூடியதா இருக்கும். ஓகேங்களா? எந்த வயசுங்க? 10 to 13 வயது வரை. இந்த வயதில் நல்லொழுக்க நெறிமுறைகள், விதிகள், கட்டுப்பாடுகள் ஆகியவற்றால் தீர்மானிக்கப்படுகிறது. ஓகேங்களா? இந்த வயதுல வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அந்த விதிகள், கட்டுப்பாடுகள், இதை அவங்க மனசுல ஏத்திக்கின்னு இது மூலமா என்ன பண்றாங்க, அந்த ஒழுக்கத்தை வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற நெறிமுறைகளை வந்து கையில் ஏத்துக்கிறாங்க. இதுல இருக்கக்கூடிய ரெண்டு நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒண்ணு சிறந்த பையன், சிறந்த பெண். அதாவது மற்றவர்களின் விருப்ப வெறுப்பிற்கேற்ப நடந்து கொள்கிறான். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நீ வந்து குட் கேர்ள் தானே, நீ வந்து குட் கேர்ளா இருந்தா இப்படிதான் இருக்கணும், நீ வந்து குட் பாய் தானே, நீ தான் அப்படிதான் இருக்கணும், நீ தான் வந்து சிறந்த பையன், இப்படிதான் இருக்கிற கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், அந்த மாதிரி வார்த்தைகளை சொல்றப்போ அந்த விருப்பத்துக்கு ஏற்றவள அவன் என்ன பண்றான், சரியான நிகழ்வுகள் நடந்துட்டு தவறான விஷயங்கள் வந்து என்ன பண்றான், நடக்காம போயிடுறான். அப்ப அந்த அந்த நெறிமுறை விதிகள், அந்த கட்டுப்பாடுகள், சில இந்த வார்த்தைகளுக்காக அவன் வந்து ஒழுக்கத்தை வந்து கடைபிடிக்கிறான். அது மூணாவது ஸ்டேஜ். அடுத்து சட்டம் ஒழுங்கு மற்றும் நடைமுறைகள். ஓகேங்களா? சமுதாய விதிகள் மற்றும் கட்டுப்பாடுகள் மூலம் நடத்தல். ஸோ சில சமுதாய விதிகள் வந்து இதெல்லாம் அங்கே பண்ணக்கூடாது, இதெல்லாம் வந்து இப்படிதான் இருக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு இப்ப சாலையில போறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓரமாக தான் போகணும், லெஃப்ட் சைடில் ஓரமாக தான் போகணும் அப்படின்ற அந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமுதாய விதிகள் கட்டுப்பாடுகள் மூலமா என்ன பண்ண போறான், அந்த ஒழுக்கத்தை வந்து அவன் ஃபாலோ பண்றான். இது வந்து ஃபோர்த்து ஸ்டேஜ்ல வருது. ஓகேங்களா? அப்போ மரபுக்கு பண்புகள்ல ஒழுக்க நிலை வந்து பார்த்தீங்கன்னா 10 to 13. இங்க வந்து நல்லொழுக்க நெறிகள் அந்த கட்டுப்பாடுகளால வந்து அந்த ஒழுக்கத்தை தீர்மானிக்கலாம். அதுல நிலை 3ல சிறந்த பையன் சிறந்த பெண் அப்படின்ற வார்த்தைகள் மூலமா உருவாகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் மற்றும் ஒழுங்குமுறைகள் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது ஸ்டேஜ் உருவாகுது. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது மரபுக்கு பிந்த நிலை, போஸ்ட் கன்வென்ஷனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது படிநிலையா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் கன்வென்ஷனல் ஸ்டேஜ்ல 13 வயதுக்கு மேல். ஓகேங்களா? ஸோ 13 வயதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அவன் இந்த ஸ்டேஜ்ல தான் வந்து இருப்பான். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா மனிதர்களின் கடமைகள் மற்றும் சமுதாயத்தின் நலன்களை கருத்தில் கொண்டு செயல்படுதல். ஸோ மனிதரோட கடமை பார்த்தலாம் அப்படிதான் இருக்கணும், இதனால சமுதாயத்துக்கு வந்து நல்லது இருக்குப்பா, சமுதாயத்துக்கு இதனால வந்து நற்பயன் இருப்பான்னு சொல்லிட்டு அது மூலமா என்ன பண்றது, கருத்தில் கொண்டு செயல்படக்கூடியதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மரபுக்கு பிந்தைய நிலை போஸ்ட் கன்வென்ஷனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கப்படுதுங்க. அதுல நிலை 5 வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சமூக ஒப்பந்த பயிற்சி. நிலை 5 வந்து என்னதுங்க, சமூக ஒப்பந்த பயிற்சி. ஓகேங்களா? ஸோ சமுதாயத்தில் நம்மால் ஏற்படும் நலன்களை கருத்தில் கொண்டு செயல்படுதல். ஸோ சமுதாயத்துல நம்மால என்ன நலன்கள் இருக்கு, நம்ம நலன்கள் என்னென்ன ஏற்படுத்த முடியும், ஸோ இதெல்லாம் பண்ணா சமுதாயத்துல வந்து நலன்கள் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதை யோசிச்சு அது மூலமா செயல்படக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாவது சமூக ஒப்பந்த பயிற்சி. அடுத்து ஆறாவது பாருங்க, எல்லாவற்றுக்கும் பொருந்திருக்கின்ற நன்னெறி கொள்கைகள் பற்றிய பயிற்சி. ஸோ அவரோட மனசாட்சி இதாங்க ரொம்ப முக்கியம். மனசாட்சி, மரியாதை, நியாயம், சமத்துவம் ஆகியவற்றின் அடிப்படையில் அமைகிறது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் மனசாட்சிக்கு வந்து நம்ம பண்றது தப்பு, இது வந்து மரியாதை கிடையாது, நம்ம நியாயமா நடந்துக்கணும்னு அந்த மாதிரி அவங்களுக்குள்ள உணர்வுகள் தோன்றி இது மூலமா அவங்களுக்குள்ள நன்னெறிகள் வளரக்கூடியதா இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறாவது நிலையா வந்து அவர் வந்து சொல்றாருங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மூன்று நிலைகள் பார்த்தோம். மரபுக்கு முற்பட்ட நிலையில் பார்த்தோம். இது 4 to 10 வயது. அதுல ரெண்டு நிலையில கடைபிடிக்கிறாங்க, தண்டனை மற்றும் கீழ்ப்படிதல், கொள்கை சார்ந்த செயல்முறை மூலமா கண்ட்ரோல் பண்றாங்க. மரபு பண்புகள் ஒழுக்க நிலை கன்வென்ஷன் ஸ்டேஜ்ல சிறந்த பையன் சிறந்த பெண் என்ற பயிற்சி கொடுக்கறது மூலமா வந்து அவங்க வந்து ஒழுக்க நிலையை ஃபாலோ பண்றாங்க. அப்புறம் சட்டம் ஒழுங்கு நடைமுறைகள் மூலமா நாலாவது ஸ்டேஜில் பண்றாங்க. அடுத்து மரபுக்கு பிந்தைய நிலை போஸ்ட் கன்வென்ஷனல் ஸ்டேஜை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா நிலை 5, இது வந்து சமூக ஒப்பந்த பயிற்சி. ஸோ சமுதாயத்துல என்ன நலன்கள் இருக்கு அப்படின்ற கருத்தில் கொண்டு பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிலை 6ல எல்லாவற்றுக்கும் பொருந்துகின்ற ஒரு நன்னெறி கொள்கைகள் பற்றிய வந்து பயிற்சியை வந்து என்ன பண்றது, ஏற்படுத்துறது. ஓகேங்களா? ஸோ இது மூலம் வந்து 6 ஸ்டேஜஸ் வந்து கோல்பர்க் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோல்பர்க்கோட கருத்துக்கள். மொத்தம் வந்து கோல்பர்க் வந்து என்ன கருத்துக்கள் சொல்றாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நேர்முக தேர்வு உத்தியை பயன்படுத்தி குழந்தைகளின் ஒழுக்க வளர்ச்சியில் 6 நிலைகளை கண்டறிந்தார். நான் என்ன சொன்னேன், நேராக உட்கார வச்சு கொஸ்டின் கேட்கறது மூலமா இந்த கொஸ்டின் இந்த மாதிரி வந்து என்ன பண்றீங்க, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தா எப்படி பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பதில் சொல்றாங்கிறத பொறுத்து என்ன பண்றாரு, நேர்முக தேர்வு நடத்தி அது மூலமா 6 நிலைகளை கொண்டு வந்தார் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். மேல பார்த்துட்டு வந்து அந்த 6 நிலைகள் தான். நடைமுறை வாழ்வில் பெரும்பாலும் அனைவரும் மூன்றாம் நிலையை கடப்பதில்லை. ஸோ இங்க பாருங்க, அனைவருமே வந்து மூன்றாம் நிலையை கடந்து போறது இல்லையா. மூன்றாம் நிலை என்னன்னு பார்த்தோம், சிறந்த பையன் சிறந்த பெண் அப்படின்ற அந்த பயிற்சி தான் மூன்றாம் நிலை. அந்த அந்த வார்த்தையோட வந்து என்ன பண்ணிடுறாங்க எல்லாருமே, மேக்சிமம் பீப்புள்ஸ் வந்து அத்தாட நின்னுறாங்க. இந்த சட்டம் ஒழுங்கை கடைபிடிக்கணும், சமுதாயத்துக்கு நம்மளால நன்மைகள் இருக்கணும், நம்ம வந்து நியாயமா நடந்துக்கணும், மனசாட்சி பிரகாரம் நடந்துக்கணுன்ற அந்த ஸ்டேஜுக்கெல்லாம் வந்து பெரும்பாலான மக்கள் வந்து போறதே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ஒரு சிலர் மட்டுமே ஐந்தாம் நிலையை கடக்கின்றனர். ஐந்தாம் நிலை என்னதுங்க, சமுதாயத்துக்கு நம்மளால வந்து நன்மைகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கக்கூடிய ஸ்டேஜுக்கு ஒரு சிலர் மட்டும் தான் போறாங்க. அடுத்து வெகுவாக சிலர் மட்டுமே, ரொம்ப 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 ரேர், வெகுவாக சிலர் மட்டுமே ஆறாம் நிலையை கடக்கின்றனர். ஆறாம் நிலைன்னா என்னதுங்க, ஸோ மனசாட்சி, இந்த நியாயமா நடந்துக்கணும், சமத்துவமா நடந்துக்கணும் அப்படின்ற அந்த அந்த உள்ளுணர்வுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெகுவா சிலருக்கு மட்டும்தான் வந்து உருவாக்கக்கூடியதா வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப இது வந்து வெறு சிலர் தான் இருப்பாங்கன்றாங்க. இதனை ஒழுக்க வளர்ச்சி திட்டமிடும் போது கல்வியாளர்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஸோ அப்ப இதன் அடிப்படையில் தான் ஒழுக்க வளர்ச்சிக்கு ஏன்னா நீங்க திட்டமிடுறீங்க அப்படின்னா பள்ளியில அதுக்கேற்றாப்புல என்ன பண்ணணும், அந்த திட்டமிடுதல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோல்பர்க் வந்து குறிப்பிடுறாரு. ஓகேங்களா? ஸோ இது வந்து கோல்பர்க்கான அந்த ஒழுக்க படிநிலைகள் பார்த்தோம். ஸோ 12 வயதுக்கு முன்ன ஒரு மாதிரி, 12 வயதுக்கு முன்ன பின்ன ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்கன்னு பார்த்தோம். அதன் அடிப்படையில் ஒரு 6 விதமான நிலைகளை குறிப்பிட்டிருந்தாரு. ஸோ மரபுக்கு முற்பட்ட நிலையில 2 இருக்குதுன்னு பார்த்தோம், தண்டனை மற்றும் கீழ்ப்படுதல், கொள்கை சார்ந்த செயல்முறைகள். ஸோ இது 4 to 10 வயது, அது ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. மரபு பண்புகளில் ஒழுக்க நிலைனா 10 to 13 வயது, இதுல 2 நிலை இருக்கு, சிறந்த பெண் சிறந்த பையன், அப்புறம் சட்டம் ஒழுங்கு மற்றும் நடைமுறைகள் இது இருக்கு. அடுத்து மரபுக்கு பிந்தைய நிலை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 13 வயதுக்கு மேல இங்க சமூக ஒப்பந்த பயிற்சி, அப்புறம் வந்து நிலை 6 வந்து பார்த்தீங்கன்னா எல்லாவற்றுக்கும் பொருந்துகின்ற நன்னெறி கொள்கைகள் பற்றிய பயிற்சி அப்படின்னு பார்த்தோம். ஓகேங்களா? இவர் எதை பயன்படுத்துறாரு அப்படின்னா நேர்முக தேர்வு உத்தியை தான் வந்து பயன்படுத்துறாரு. இதுவும் ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ கைஸ், கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதை நம்ம கண்டினியூ அடுத்த வீடியோ நம்ம பார்த்து இது முடிஞ்சதுக்கப்புறம் இதுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு வந்து கொடுத்துறேன். Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும்.